நண்பர்களே, உங்களுக்காட்டி ஒரு பாட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் நண்பர்களே. உன்னை யாரு பிரிச்சா, நடுவுல கோடு கிழிச்சா, ரெண்டாச்சி இப்போ ஒண்டாச்சி, அண்ணாச்சி நம்ம ரவுடி மாமா வெளியே போச்சு. ஐயா ஐயா ஷோ நடத்துறவங்களே, உங்களுக்கு மிகப்பெரிய கும்பிடையா. ஐயா நீங்கெல்லாம் ஒரு நிலப்பாடுல இருக்கவே மாட்டீங்களா ஐயா? நேத்து நைட் ஒரு பிளான போட்டீங்க, அப்புறம் காலையில ஒரு பிளான போட்டீங்க, அப்புறம் மத்தியானம் ஒரு பிளான போடுறீங்க, அப்புறம் ஈவினிங் போல ஒரு பிளான் போடுறீங்க. எந்த பிளானையும் நீங்க எப்பதான் கரெக்டா இது பண்ணுவீங்க? நேத்து நைட்டு போட்ட பிளான தான் எப்படி காலையில பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு காலங்காலத்துல முதல் வீடியோல மக்கள் கிட்ட ப்ரோ அந்த பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரை பிரிக்கிறதுக்கு சாண்ட்ரா வெளியெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ப்ரோ, கண்டிப்பா சாண்ட்ரா அவர்கள் தான் எலிமினேட் ஆவாங்க, வேணா பாருங்க ப்ரோன்னு சொல்லி வச்சிருந்தேன். ஓகேவா? காலையில பார்த்திருப்பீங்க வீடியோ. ஏன் சாண்ட்ரா அப்படிங்கறத நான் ஆணித்தனமா சொல்லியிருந்தேன்னா, வீட்டுக்குள்ள பிரஜன் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே கப்புள்ஸா வந்திருக்காங்க. இதுல நம்ம பிரஜனர்கள் ஒரு ஒரு எவிக்ஷன் ப்ராசஸ்ல இருக்கும்போது நம்ம சாண்ட்ராவால பொறுத்துக்க முடியல, ஓடி போயிட்டு என்னங்க என்ன விட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மாதிரி துடிதுடிச்சு போயிட்டு ஒரு மாதிரி ஒப்பாரி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது பிரஜனை எடுத்துட்டு சாண்ட்ரா மட்டும் வீட்டுக்குள்ள வச்சா கண்டிப்பா சாண்ட்ராவால இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம பிரஜன் அவர்கள் இப்ப வீட்டுக்கு கொஞ்சம் கேம் ஆட ஆரம்பிச்சிருக்காரு, திவ்யாவும் கொஞ்சம் கேம் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. சாண்ட்ரா மட்டும் தான் அப்பப்ப பர்சனலா ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டு ஹர்ட் ஆயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சாண்ட்ரா எடுக்கிறதா கரெக்ட், சாண்ட்ராவை தான் கண்டிப்பா தூக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த கூட்டத்தை பிரிக்கிறது தான் பிளான் போட்டிருக்காங்க. எல்லாமே பக்காவான பிளான் தான். ஆனா ஆனா பிரச்சனை தூக்கிட்டாங்க ப்ரோ. ஏங்க எனக்கு சத்தியமா புரியலங்க, இப்ப இது என்ன பிளான்னு கேட்க. இப்போ இப்போ பிரச்சனை தூக்குனா யாருக்கான ஆட்டம் மேல வரும்? நான் கூட நினைச்சேன் சாண்ட்ரா தூக்குனா பிரஜனுக்கான ஆட்டம் மேல வரும், பிரஜனுக்கு ஓட்டுகள் கூட கொஞ்சம் வரும், பிரஜன் மேல வருவார், டாப் ஃபைவ்ல எப்படியாச்சும் கொண்டு வந்துருவாங்கன்னு பார்த்தா இப்போ பிரச்சனை வெளியே தூக்கி இருக்கீங்களா, இது என்ன கதை? அப்ப யாருக்கான ஆட்டத்தை மேல கொண்டு வர போறீங்க? சாண்ட்ராக்கான ஆட்டமா? ஏங்க சாண்ட்ரா இந்த வீட்டுக்குள்ள தெம்பா இருக்கிறதே தன்னோட புருஷனாலதாங்க. சாண்ட்ரா வீட்டுக்குள்ள அங்க எங்கேயுமோ சண்டையை போட்டுட்டு நைட்டு தன்னோட புருஷன் கூட போய் உட்கார்ந்து பேசுறதுனால மட்டும்தான் அவங்க தெம்பா இருக்காங்க. வீட்டுக்குள்ள பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பா சாண்ட்ரா ஒரு மாதிரி ஆடி போயிருவாங்க. நீங்க என்ன பிளான் போட்டிருக்கீங்க? எனக்கு சத்தியமா தெரியல ப்ரோ, இது என்ன என்ன மாதிரி பிளான் எனக்கு சத்தியமா தெரியல, எனக்கே ரொம்ப புதுசா இருக்கு. நாலு பேர் பேரை சொல்லியிருந்தாங்க ப்ரோ, சாண்ட்ரா, கனி, எஃப்ஜே, சுபிக்ஷா, அந்த நாலு பேர் தான் கையில வச்சிருக்கதா காலையில நியூஸ் வந்துச்சு. அப்ப நான் நினைச்சேன் டபுள் எவிக்ஷன்னா சாண்ட்ரா தூக்குவாங்க, அந்த பக்கம் சுபிக்ஷா தூக்குவாங்க, இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்ப டபுள் எவிக்ஷனானு தெரியல. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல எவிக்ஷன் கிடையாது, சாட்டர்டே எபிசோட்ல எவிக்ஷன் கிடையாது, சண்டே எபிசோட்ல தான் எவிக்ஷன் வச்சிருக்காங்க. சண்டே எபிசோட்ல எவிக்ஷனை கொஞ்சம் சீக்கிரமா வச்சிருக்கனால மேபி இன்னொரு எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரச்சனை இப்ப வெளியெடுத்ததா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இப்ப பிரச்சனை வெளியெடுத்தனால என்ன கேம் மாறும்? எனக்கு யாரா ஒருத்தர் ஆன்சர் சொல்லுங்களேன். பிரச்சனை வெளியெடுத்தனால என்ன கேம் மாறும்? எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேருக்கான கேம் படுத்துரும் ப்ரோ. திவ்யா, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே வேற யாரு கூட கனெக்ட் ஆக மாட்டாங்க ப்ரோ. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள யாருக்கிட்டே கனெக்டே ஆகல. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா மட்டும் அப்பப்போ பாரு கூட போயிட்டு கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்க, பாரு கூட கொஞ்சம் பேசிட்டு சுத்துறாங்க. ஆனா திவ்யாவை பொறுத்தவரைக்கும் யாரு கூடயுமே சேர மாட்டாங்களே. திவ்யா அப்பப்ப பிரஜன் கூட தான் அண்ணன் அண்ணன் சொல்லி உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அண்ணனை வெளியெடுத்தா இந்த கேம் எப்படி மாறும்? இது இது என்ன இது என்ன வகை பிளான் ப்ரோ? இதுதான் அந்த பெரிய தலைக்கட்டா? பெரிய தலைக்கட்டு, பெரிய தலைக்கட்டு, டிஆர்பிக்காக வெளியெடுக்கிறாங்க, கேமோட அந்த இதை மாத்துறதுக்காக வெளியெடுக்கிறாங்க, என்னெல்லாமோ முட்டினீங்களடா பாய். அப்பா இப்ப பிரச்சனை வெளியெடுத்தா அப்படி என்னப்பா கேம் மாறும்? பிரச்சனை வெளியெடுத்தா என்னப்பா கேம் மாறும்? எனக்கு புரியலையப்பா, எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ.
சத்தியமா புரியல, சத்தியமா புரியல ப்ரோ. இது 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 எனக்கு அது கூட சிரிப்பா இல்லை. ஓகே, பிரச்சனை எவிக்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கான எபிசோட்ல சாண்ட்ரா அவர்களை காப்பாத்துறதுக்கே நாலஞ்சு ஆம்புலன்ஸை வீட்டுக்கு அனுப்பணுங்க. பிரச்சனை வந்து ஹாட் சீட்ல உட்கார வைக்கும் போதே இவங்களுக்கு வந்து டங் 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 டங்னு துடிக்க ஆரம்பிச்சிடும். பிரஜன் எவிக்ட்னு சொன்னோன்னே முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். அக்கா மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க. அப்ப நாளைக்கான எபிசோடு குடும்பங்கள் கொண்டாடும் விழாவா? நாளைக்கான எபிசோடு பிரஜன் வந்து எவிக்ட் ஆக போற மாதிரி கூட்டு போவாங்க. அக்கா வந்து துடி துடிப்பாங்க, அழுவாங்க, வீட்டுக்கு போறேன்னு சொல்லி துடிப்பாங்க. ஓ, இதை வச்சே ஓட்டிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. அக்கா வச்சு நாளைக்கான எபிசோட ஃபுல்லா ஓட்டிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. இது என்ன வகை பிளான் எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை ப்ரோ. சத்தியமா எனக்கு ஐடியா இல்லை. நான் நினைச்சேன் சாண்ட்ராவை தூக்குவாங்க, திவ்யா தனியா கேம் ஆடுவாங்க, பிரஜன் தனியா கேம் ஆடுவாங்க. ஏன்னா சாண்ட்ரா இல்லைனாலும் பிரஜன் தனியா இருந்து பாப்பல. ஆனா பிரஜன் இல்லைன்னா சாண்ட்ராவால தனியா இருக்க முடியாது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். இருந்தும் சேனல் ஏன் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்கன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுன்னா வீட்டுக்குள்ள பிரஜனை விட சாண்ட்ரா அவர்கள் ரொம்பவே ஈவிலிஷா யோசிக்கிறாங்க. அது நான் பல இடங்கள்ல கவனிச்சிருக்கேன். பிரஜன் கூட அப்பப்போ டாஸ்க் டாஸ்க்னு யோசிச்சு லைட்டா தான் பிளான் போடுறாப்ல. ஆனா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கருணை கொடூரமா பிளான் போடுறாங்க. அவங்க பிளான் எல்லாமே ஆப்போசிட்ல இருக்கால பிடிச்சி முக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி கொடூரமான பிளான் தான் போடுறாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு சேனல் வந்து பிரஜன் இருந்தா பிளான் கம்மியாக தான் இருக்கும், பிரஜன் இருந்தா அட்டாக் கம்மியாக தான் இருக்கும், சாண்ட்ரா இருந்தா அட்டாக் அதிகமா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டாங்க போல. ஏன்னா சாண்ட்ரா இப்போ வேற ஒரு கூட்டத்து கூட சேர்ந்துட்டு இருக்காங்களே, பாரு, வியானா, ரம்யா இப்படின்னு ஒரு கூட்டத்து கூட சேர்ந்துருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்தை நீங்க முடிச்சிருவாங்களே. வியானா ஒரு முக்கில் உட்காந்து அழுதுட்டு இருக்கோம், ரம்யா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டு இருக்கு. அப்ப சாண்ட்ரா யாரு கூட தான் ஆடுவாங்க? சாண்ட்ரா விக்ரம் கூட போய் ஆடுவாங்களோ? சாண்ட்ரா விக்ரம் போயிட்டு, விக்ரம் நீ ஒரு நல்ல பிளேயர், நான் வேணா உன் கூட்டத்து கூட வந்துக்கலாமா இப்படி சொல்லுவாங்களா? இல்ல கனிக்கிட்ட போயிட்டு, கனியவர்களே உங்களோட ஆட்டம் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களோட அன்பு கேங்களை நானும் வந்து இணைஞ்சுக்கலாமான்னு சொல்லி இணைஞ்சுப்பாங்களோ? என்னங்க பண்ணுவாங்க? இது என்ன வகை பிளான் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப கன்றாவியான பிளானா எனக்கு தோணுது. நார்மலா கார்ல ஏற்றி அனுப்புனதுக்கே எங்க அக்கா உட்காந்து ஒரு ரெண்டு நாளா ஒப்பாரி வச்சாங்க. இது மொத்தமா எவிக்ட் அப்படிங்கும்போது எங்க அக்கா எப்படி தாங்க போறாங்க, என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போ சிம்பிளா யோசிச்சு பாருங்களேன். லாஸ்ட் வீக் சண்டே எபிசோட்ல சேதனை வந்து அந்த கட்டு ஒட்டு அப்படிங்கிற விஷயத்த ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுல பிரஜன் அவர்கள் சாண்ட்ராக்கு கட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்காகவே சாண்ட்ரா அவர்கள் ரெண்டு நாள் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் கூட போயிட்டு பிக் பாஸ் என்னால இருக்க முடியாது, வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி துடி துடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரேடியா கட்டு அப்படின்னு ஒரே ஒரேடியா கட்டு அப்படின்னு எப்படி இருப்பாங்க எனக்கு புரியல ப்ரோ. எனக்கு மண்டை கிறுக்காவது ப்ரோ. இவனை யாரு ப்ரோ மேக்கர்ஸ் இவ்வளவு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசிச்சுட்டு இருக்கானு. நம்ம யோசிக்கிற எதையுமே பண்ண மாட்டேங்கானு ப்ரோ, எதையுமே பண்ண மாட்டேங்கானு. இதுல இன்னொரு சிரிப்பு என்ன தெரியுமா? இப்போதைக்கு பிரஜன் பேருக்காப்ல இன்னொரு எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சொன்னது கரெக்ட் தான். நாளைக்கான எபிசோட்ல தான் ரெண்டு எவிக்ஷன் இருக்கும் நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு பிரச்சனை தூக்கி இருக்காங்க, இன்னொரு எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல அமித் அவர்கள் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நான் சொல்றேன் அமித் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோ, எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குண்ணா. இந்த வாரம் ரொம்ப டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்குது. இதுல நிறைய பேர் வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க, ப்ரோ எஃப்ஜே என்ன ப்ரோ கிழிச்சான், சுபிக்ஷா என்ன ப்ரோ கிழிச்சாங்கன்னு. ஏங்க அவங்க ஏதோ ஒண்ணு கிழிச்சிருக்காங்க, அங்க வீட்டுக்குள்ள ஓட்டுகள் போட்டிருப்பாங்க போல, எங்க இருந்தா ஓட்டுகள் வந்திருக்க காப்பாத்தி வைக்கிறாங்களா. அப்படி பார்க்க போனா இந்த வாரம் பிரஜன் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணாரு. அவர் கொடுத்த கெட்டப்ல இருந்து அவ அவருக்கான கேம் பிளே எல்லாமே மாசா இருந்துச்சு. தூக்கிட்டாங்களே. அமித் அவர்களும் நல்லா தான் பண்ணாங்க, தூக்க போறாங்க போலயா.
இதை எங்கிட்ட போய் சொல்லி அலன்னு எனக்கே தெரியலையே. இது என்ன வகையான பிளான் எனக்கு புரிய மாட்டேங்குது இன்னும். இதை உங்களால டீகோட் பண்ண முடிஞ்சுன்னா, அதாவது பிரஜனுக்கான எவிக்ஷன் எதுக்கு அப்படிங்கிற விஷயத்த உங்களால டீகோட் பண்ண முடிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி மண்டை கிறுக்காவது கைஸ். இது இது என்ன வகை எவிக்ஷன் எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. பட் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, அவ்வளவுதான். பிக் பாஸே முடிய போகுது. நம்ம தான் டேஸ் ரொம்ப கம்மி நினைச்சிட்டு இருக்கோம். பிக் பாஸ் முடியவே போகுது ப்ரோ. இன்னும் கரெக்டாக ரெண்டு வாரங்கள் தான், கரெக்டாக ரெண்டு வாரங்கள் தான் டாஸ்கே இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள டாஸ்க் கூட கிடையாது. டேரெக்டாக டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் மட்டும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கும் பெருசாலாம் வைக்க மாட்டாங்க, சின்ன சின்ன டாஸ்க்காக தான் இருக்கும். போன வருஷம் தான் நல்லா இருந்துச்சு, நிறைய டாஸ்க் வச்சிருந்தாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு வாரம் வீட்டுக்குள்ளே வீக்லி டாஸ்க் இருக்குது, ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்டு வந்துடும். அதுக்கப்புறம் உள்ள நாலு வாரங்கள் சொங்கின்னு போயிடும். இன்னும் ரெண்டு வாரங்கள் இருக்குது. அந்த ரெண்டு வாரத்தை எப்படியாச்சும் கொண்டு போகணும். ஸோ ஒருவேளை இவங்க இப்படி பிளான் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிரஜன் வீட்டுக்குள்ள இருந்தால் சாண்ட்ரா அவர்கள் பெருசாக கேம் ஆட மாட்டேங்காங்க, பிரஜனை யோசிச்சு யோசிச்சு ஒரு மாதிரி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு பிரஜனை தூக்கிட்டாங்களோ என்ன அளவோ தெரியல, சொல்ல முடியாது. அடுத்த நியூஸே சாண்ட்ரான்னு கூட வந்தாலும் வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த குடும்பத்தை பிரிக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன் ப்ரோ. இது ஏதோ பிளானை போட்டு பிரிச்சிட்டாங்க. இது என்ன வகை பிளான் எனக்கு பொறுத்து புரிய மாட்டேங்குது. நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் மைண்டில் வந்துச்சுன்னா, மண்டையில தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. அண்ட் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரே கண்டென்ட் தான் போல ப்ரோ. ரம்யா பக்கெட், பக்கெட் ரம்யா, இந்த இந்த ஒரு கண்டென்ட் வச்சு தான் ஓட்டியிருக்காங்க போல. ஸோ ஒரு சில பேருக்கு கைத்தட்டல் வந்ததா கேள்விப்பட்டேன். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்ன மாதிரி பார்க்குறீங்க, இதை பார்த்தோன்னே உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, உங்களோட மைண்டில் ஃபர்ஸ்ட் என்ன தோணுச்சு, எல்லாத்தையுமே நம்ம கமெண்ட் செக்ஷனில் கக்கிட்டு போங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.